ஹாய் ஹலோ வணக்கம் நமஸ்தே. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு சூப்பரான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது இது வரைக்கும் நம்ம ரொம்பவும் ரசிச்சிருந்திருக்கோம் நிறைய காமெடியை. ஆனால் அந்த மாதிரி காமெடியை நம்ம காப்பின்னு தோணும் போது நம்ம மனசுக்கு ஒரு வருத கஷ்டம் நம்மளால் தாங்கவே முடியல. அந்த மாதிரி காப்பிக்கெல்லாம் காப்பி அட்டர் காப்பி அடித்தா நம்ம காமெடி ஆக்டரு அப்படின்னு நமக்கு தெரியும் போது நம்ம மனசு ஃபஸ்ட்டு படுதே கஷ்டம்.
பெரியப்பா ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
இந்த வீடியோக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை கண்டிப்பாக தெளிவாக சொல்லியே முடிச்சிடுறேன்.
இந்த வீடியோவில் இது காப்பி, அது காப்பி இல்லை இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு யாரும் வந்து கேட்கக்கூடாது. அட்லி அடிச்சா காப்பி, லோகேஷ் அடிச்சா இன்ஸ்பிரேஷன், அது மாதிரி யாருமே வந்து கேட்கக்கூடாது. இந்த கான்செப்டை பொறுத்த வரைக்கும் காப்பினா காப்பி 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 மட்டும்தான். இந்த வீடியோவில் முதல்லலாம் மாட்டிருக்கிறது யாருன்னா நம்ம வைகை புயல்.
புருஷன் பேர் என்ன? வைகை புயல். அந்த நாய் காலையில செருப்படி 5 விழும்னு சொல்லி வை.
என்ன வடிவேல் காப்பி அடிச்சிருக்காரா அப்படிலாம் கேட்கக்கூடாது. காப்பி கண்டிப்பாக அடிச்சிருக்காரு. எங்கேருந்து எடுத்திருக்காரு, என்ன எடுத்திருக்காரு, இன்ஸ்பிரேஷன் மாதிரி இருக்கா இல்லை அட்டர் காப்பி மாதிரி இருக்கான்னு தான் பார்க்க போகிறோம்.
அந்த ஆள் இஷ்டு போறாரு.
அவர் இடிச்சிட்டு போல, என் பாக்கெட்ல இருந்து 10 ரூபாய் அடிச்சுட்டு போறாரு.
என்ன பண்றது?
அந்த ஆளுக்கு நான் தெரியாது.
தெரிஞ்சா?
தெரிஞ்சதுக்கு அப்புறம் பாரு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது என்ன வேணாலும் பேசலாம்.
என்ன பேசலாம், என் தொண்டையில கிச் கிச்சா?
தொண்டையில் கிச் கிச் விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச் கிச்ச போக்குங்க.
நான் உங்கள் ஏகே
வித் VK.
சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம் இல்லடா.
முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுங்க மாதிரி தெரியலையடா.
அன்னைக்கு ஒரு நாள் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு டீ கடைக்கு நடந்தே போயிருந்தேன். டீ மாஸ்டர் பார்த்தோம்னா கொதிக்கிற எண்ணெயில் நல்லா வடை போட்டுக்கிருந்தாரு. அண்ணா ஒரு வடை அண்டு ஒரு காப்பினா அப்படின்னு சொன்னேன். சரி காப்பி போகிற நேரத்தில் நம்ம அப்படியே ஒரு டிவி போய்க்கிருந்துச்சு. டிவியை பார்த்தா வைகை புயல் அவர் காமெடி போய்க்கிருந்துச்சு, வடிவேல் காமெடி. சரி பார்த்துட்டு சிரிச்சுக்கு இருந்தேன்.
அப்படியே அந்த காமெடியை பார்த்து அவன் சிரிச்சுட்டே இருக்கும்போது ஆனால் எனக்கு மட்டும் சிரிப்பே வரல. ஏன்னா மீம்ஸில் எல்லா இடத்துலையுமே வடிவேல் காமெடி போட்டு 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 அழுத்து போச்சு. அது திரும்ப திரும்ப பார்க்கும்போது காமெடி சிரிப்பும் வர மாட்டேங்குது. சரி ஒரு கவுண்டமணி காமெடிலாம் சின்ன வயசில் பார்த்தோமே, சரி அது நல்லா இருக்குமே, சரி திரும்ப அதை போய் பார்க்கலான்னு யூடியூப்ல போய் பார்த்தா
ரெண்டும் ஒரே காமெடி.
பையன் இவ்வளவு கிளியடிச்சு மாதிரி வர்றான். உள்ள ஏதாவது குடிச்சா தான் இருக்கா? உள்ள ஏதாவது காத்துக்கரு பார்த்து பயந்துட்டியா? பேசுடா, நான் உள்ள இருக்குன்னு பாட்டு இல்ல, நான் சொல்றேன் இல்ல உட்கார்றா. அவன் டிரைவர் இல்ல, என் குடும்பத்தோட உள்ள என்ன இருக்குன்னு பார்க்காம நான் விட மாட்டேன். கோயில்ல
அந்த காமெடியை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என்ன என்ன திரும்ப வடிவேல் காமெடியை பார்க்குற மாதிரியே இருக்குன்னு ஒரு ஃபீல் வந்துச்சு. இப்படி என்னடான்னு பார்த்தா இது சாதாரண காப்பிலாம் இல்லையா, அட்டர் காப்பியா, அட்டர் காப்பி.
வேணா வச்சுக்க, அதில் இருக்குங்கிறதுக்காக நான் திருடன் கிடையாது. நான் யோக்கியன், நான் யோக்கியன், நான் யோக்கியன்.
இவன் ரெண்டு காமெடியை வச்சு பார்த்தா ரெண்டு ஒரே செருப்பு.
ஆனால் இப்போ இந்த கான்செப்டில் நம்ம வடிவேல் காப்பி அடிச்சு தான் பார்க்க போகிறோம். அதுவும் கவுண்டமணியிடம் காப்பி அடித்த வடிவேலு. இன்னைக்கு வடிவேலுக்கு ஒரு காப்பி போட போகிறோம்.
அண்ணனுக்கு ஒரு காப்பி,
இந்த ஆளுக்கு ஒரு காப்பி.
நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற படம் வந்து நிலவே முகம் காட்டு. இதில் நம்ம கார்த்தி சார் தான் ஹீரோவாக நடிச்சிருப்பார். ஃபேமஸான ஒரு வடிவேல் காமெடி இருக்கும். கண்ணு தெரியாத மாதிரி ஒரு கேரக்டராக நடிச்சிருப்பார். ஃபர்ஸ்ட்டு அந்த காமெடியை ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
எமனை பார்த்து சிரிச்சா வண்டா, கண்ணு தெரியாத கபோதிய வெளியே போக சொல்றியே. உருவமடா அவள் தல தல வென்று தழும் பருவமடா. ஆமா, யார் யாரு யாரு?
கேட்டுங்க முதலாளி.
பூனை தானே?
ஆமாங்க.
ஐயோ ஐயோ, பூனை எங்க மாமாவுக்கு ஆகாது, அவருக்கு ஆஸ்மா வாச்சு. பொண்ணு ஆகணும். எங்க இருக்கு அந்த பூனை? எங்க இருக்கு? எங்க இருக்கு?
பார்த்துட்டீங்களா காமெடி எப்படி இருந்துச்சு? வடிவேல் காமெடி நல்லா இருந்துச்சா?
ஆனால் இது எங்கேருந்து உருவப்பட்டது என்றால்
அதையும் பாருங்க நீங்களே.
முனியம்மா, முனிக்கண்ணு ராணி மாதிரி தான் இருக்க. ஏண்டா பரதேசி, இதுக்கு முன்னால் நீ ராணிய பார்த்ததே இல்லையாடா? முனியம்மா.
என்னங்கய்யா?
என்னங்க குசு குசுன்னு சத்தம் கேக்குதே?
அது ஒண்ணு இல்லையா, பக்கத்து வீட்டு நாயி உள்ள வந்துருச்சு.
நாயே எங்க அந்த நாயே?
சரி, ரெண்டு வீடியோமே பார்த்துட்டீங்களா? ரெண்டு வீடியோ பார்த்துட்டு இந்த ரெண்டு வீடியோ என்ன டிஃப்ரெண்டாக கண்டுபிடிக்க போகுது? இன்ச்சு பை இன்ச்சா ரெண்டு செருப்பு ஒரே மாதிரி இருக்கு. என்ன பழக்கம்னா இது?
என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது?
என்ன பழக்கம்?
அடுத்து நம்ம ரெண்டாவது பார்க்க போகிற படம் பேரு மருதமலை.
அந்த காமெடி எல்லாருமே பார்த்துருப்பீங்க.
அதையும் நீங்களே பாருங்கள்.
தாயும் பிள்ளையும் பிரிக்கிறதுல அவ்வளவு சந்தோஷம் உனக்கு. சர்வாதிகாரி. என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு.
ஆனால் அந்த காமெடி எங்கேருந்து உருவப்பட்டது என்றால்
அதையும் நீங்களே பாருங்கள்.
வீடு எப்படிமா? பிரமாதம். இது எப்படி? ஏன்
வீடுன்னு சொன்னீங்க, ஒரே ஒரு செவுரு தான் இருக்கு.
அங்கச வாங்கிட்டு யானை வாங்குற இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் பணம் கிடைச்சது ஒரு கதவு வாங்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் பணம் கிடைச்சது ஒரு செவத்தை வச்சுட்டேன். இங்க பாருமா, இது லெப்ட், இங்க ஒரு செவரு வருது. இங்க பாரு, இது ரைட், இங்க ஒரு செவரு வருது.
வராது.
என்ன நம்ம டைலாக்கே பேசுற, நம்மளையே ஃபாலோ பண்ற, ரொம்ப தப்பாச்சே. இளநீ எப்படி வந்துச்சு? இதுதான் சிங்கப்பூர் இளநியா? ஏண்டா குறுக்கு சந்தில என் இளநிய கயிறு போட்டு இழுத்து தனியா கடை வேற போட ஆரம்பிச்சிட்டீங்க இல்ல?
அப்பா பார்த்தாச்சா? அதே படம் ஒரே படத்துல இருந்து ரெண்டு உருவி இருக்காப்புல. என்னடா இது, ஒரு படத்துல இருந்து ரெண்டு காமெடி உருவி ரெண்டு படத்துக்கு யூஸ் பண்ணிருக்காப்புல.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
அது எங்க எங்க இருக்கு?
இன்னும் எத்தனை படத்துக்கு யூஸ் பண்ணியிருக்காருன்னு தெரியல. நமக்கு மாட்டினது 2 படம் தான். மனசாட்சியே இல்லாம ஒரு லைனை உருவி வச்சாலும் சரின்னு சொல்லலாம்.
இன்ச்சு பை இன்ச்சா ஒரே சீனை அப்படியே அப்பட்டமாக காப்பி அடிச்சு வச்சிருக்கேயா.
இதுதான் சிங்கப்பூர் இளநியா.
அடுத்து நம்ம மூணாவது பார்க்க போகிற படம் பேர் 6.2. 6.2னா என்ன நினைக்காதீங்க, சத்யராஜ் படம் பேர் 6.2. இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆச்சுன்னு பார்த்தோம்னா 2005 பார்த்தோம்னா இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
இந்த படத்தில் ஒரு காமெடி வரும். ஃபர்ஸ்ட் அந்த காமெடியை பார்க்கலாம்.
வணக்கம் தம்பி.
என்ன வேணும்?
வயசு 16, super figure, supreme colour, Aishwarya Rai பார்த்து ஆஃப் ஆகிற அளவுக்கு அழகோ அழகு, பேரழகு. 5 நிமிஷம் வாரீங்க, இருக்கீங்க, போறீங்க, காசு ஒண்ணும் கொடுக்க வேண்டாம்.
எங்கெங்க போலாம்? வாங்க போலாம். காசு அடே அப்பா, முன்ன முன்ன பழகாம 10 பைசா வாங்காம உதவி பண்றீங்களா?
வேண்டாம்.
இவர் யாரு? என்னையா பொண்ணுன்னா எவ்வளவு மொட்டையை கத்தியோட நிக்கிறா?
பொண்ணெல்லாம் பொய்.
பொய்யா?
அப்புறம் இது எங்கேருந்து எடுத்துருன்னு தெரியுமா? நாளைய செய்தியின் படத்துல இருந்து இது எடுத்திருக்காரு. அந்த படம் வந்து 1992 ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தோட காமெடியை
இப்போ பார்க்கலாம்.
இல்லடா.
ஐயோ, நான் பிச்சை இல்லனே.
பின்ன எச்சியா?
குஜிலனே.
ஓ, குஜிலி ஆளா நீ?
ஆமாண்ணே.
யாரு?
சீதா, ராதா, கௌரி, மனம்.
அது சரி, டவுனா நாடு கடையா?
ரெண்டுமே கலந்துருக்கு.
டவுன் போர் அடிச்சு போச்சு. நல்லா 17 வயசுல இளசா ஒரு நாட்டுக்கட்டையா பார்த்து தள்ளி விட.
வாங்க.
எங்கடா குஜிலி?
இருங்க வரோம்.
ஏய், என்ன விசில் அடிக்கிற? குஜிலி எல்லாம் குதிரை மேலே வர்றாங்க.
எப்படி வராங்கன்னு பாருங்களேன்.
வர சொல். டேய், நான் என்ன குஜிலியை கேட்டா இவனுக்கு வந்து நிக்கிறானுங்க.
இவங்க தான் சீதாராம, ராதாகிருஷ்ணன், மனோகர், கௌரி சங்கர்.
அப்போ அது இல்லையா?
எது?
டேய் சொம்பு திருடி, திருட்டு நாயே.
ஐயா என்னய்யா இது? கேரக்டர் மட்டும் மாத்திட்டா அது வேற காமெடினா நம்பணும். எங்களை பார்த்தா எப்படி தான் தெரியுது?
நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதி இருக்கா? இல்ல. அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா? இதுதான் சிங்கப்பூர் இளநியா?
கொஞ்சம் கூட கூச்சமே இல்ல.
என்ன கோவப்பட்டு போறாரு? மான உள்ளவர் போல் இருக்கு.
ஆனா ஒரு காமெடியில வந்து ஒரு டைலாக் ஒண்ணு பேசுவாரு, அதை மட்டும் என்னால மறக்கவே முடியாது.
சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. 5 வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்.
அது சரி, தேங்காய் கீழே வை. இத தூக்கிட்டு ஓடுறதுக்கு தான் இவ்வளவு பெரிய வசனம் பேசுனியாக்க. டேய் சொம்பு திருடி, திருட்டு நாயே.
அடுத்து நம்ம நாலாவது பார்க்க போகிற படம் பேர் போக்கிரி. 2007 தளபதியோடைய படம். இந்த படத்தில் ஒரு சீன் வரும்.
முதல்ல அந்த காமெடியை பார்த்துடலாம், அதுக்கப்புறம் நம்ம பேசலாம்.
ஏய், இங்க வா, இங்க வா, இங்க வா.
என்ன?
இங்க வா. நீ தானே நீ போலீஸ்காரனோட வந்த?
அது நான் இல்ல, எங்க அண்ணன் சங்கி மங்கி.
அப்ப நீ?
நான் மங்கி சங்கி.
பேருங்களை பாரு, மங்கி சொங்கிட்டு வண்டியில இரு.
இந்த சங்கி மங்கி அண்ட் மங்கி சங்கி ரெண்டு காமெடியும் நம்ம நிறைய தடவை பேசும்போது நார்மலாக யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த சங்கி மங்கி எங்கேருந்து எடுத்தது தெரியுமா?
அப்படியே திரும்பி இங்கே பாருங்க.
அங்க பாருங்கண்ணா.
ஐயோ ஐயோ இருங்க, அது நான் இல்லன்னு என் தம்பி பொன்முடி பாக்குறதுக்கு என்ன மாதிரியே இருப்பான். சின்ன வயசுல வீட்டை விட்டு ஓடி போயிட்டான். அவன் செய்யற தப்புக்கெல்லாம் நான் தான் அடி வாங்குறேன்.
Black cat உண்மையாவா?
ஆமா.
உன் தம்பி பேரு உன் பேரு ஓ, தம்பி பேரு பொன்முடி, அண்ணன் பேரு வணங்காமுடி.
பொன்முடி. வணங்காமுடி.
படுவாங்களா ரெண்டு பேருக்கு ஒரு நாளைக்கு செருப்படி விழும்.
ஐயோ, பேரன் லவ்லி போட்டா அண்ணாச்சி கர்ப் இல்ல
காபி காபி.
உங்களுக்கு பமு வராதா?
ஆனால் இது என்ன கொடுமைன்னா, இதுவும் ஒரே படத்துல இருந்து அடிச்சிருக்கு.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
அதுவும் நாளைய செய்தி தான். ஒரே படத்துல இருந்து தான் மொத்தமாவே எடுக்கிறாங்கள. அதாவது ஒரு படத்தை உட்காந்து பார்த்துட்டு 10 படத்தை கண்டென்ட் எழுதி வச்சுக்கலாம் அவளை.
எங்க ஐயா, என் செல்லம், என் தங்கம். ஆமா,
காபி தான் அடிச்சன்னு.
உனக்கு எப்படி பாத்துறியா?
அப்ப உண்மையிலேயே நீ
காபி தான் அடிச்சியா?
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
ஆனால் இத்தனை நாளாக வைகை புயல், மீம்ஸ் நாயகன் அப்படின்லாம் பெருமை பற்றி பேசணுமேப்பா. ஆனால் அந்த காமெடிலாம் எங்கே உருவப்பட்டதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் சை.
ஓ, 1 2 3 சொல்லி பாராட்டுறீங்களா? ஓ 3.
இதுதான் சிங்கப்பூர் இளநியா?
இந்த மீம்ஸ்க்கு நான் உண்மையான நம்ம கொடுக்க வேண்டிய இடம் யாருன்னு தெரியுமா?
அது கவுண்டமணி சாருக்கு தான். கவுண்டமணி சார் தான் என் மீம்ஸில் கொண்டாட வேண்டிய ஒரு மனுஷன். அந்த மனுஷன்றது ஒரு விதம் இவரே பண்ணியிருக்காரு. இவரை மீம்ஸில் போட்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க.
கொஞ்சம்
வயசு ஆகிடுச்சி.
ஆனா தங்கம் தான் சார்.
கவுண்டமணி காமெடி நம்ம அதிகமாக பார்க்காததுக்கு ரீசன் என்ன? அது ரொம்ப பழைய படம். அது என்ன படம்னு நம்மளுக்கு தெரியாது, என்ன இதுன்னு தெரியாது. ஃபேமஸான காமெடி மட்டும் தான் டிவிலேயே போடுவானுங்க. அதனால நிறைய காமெடி நம்ம பார்க்காம விட்டுருக்கு.
ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு லைப்ரரி காமெடியாக நான் இருக்கும்போதும் சரி, இப்போ நான் இருந்துட்டு இருக்கும்போதும் சரி, இருக்கிற எல்லா காமெடியன்ஸுமே நான் சொல்லுவேன், ஒரு லைப்ரரினா அது கவுண்டமணி சார் தான்.
அசால்ட்டா நினைச்சுக்கிறீங்க. ஒரு டைம்ல அவரை பார்த்து அலறாதனே கிடையாது தெரியுமா?
இந்த 4 கண்டென்ட் நாங்கள் நிறைய கண்டென்ட் எடுத்து வச்சிருக்கோம். நம்ம அப்கமிங் வீடியோவில் ஒவ்வொரு காமெடியும் நிறைய இது போட போகிறோம். ஆனால் இந்த இது நாங்கள் எடுக்கிறதுக்கு பார்த்தோம்னா எந்த படம்னு தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு கவுண்டமணி சாருடைய படங்கள் வந்து பேர் தெரியாததுனால நம்ம பார்க்கவும் மாட்டேங்கிறோம், பார்க்கறது நமக்கு கஷ்டமாகவும் இருக்குது.
நாயர். Yes madam. 67க்கு முன்னாடி இருந்த அத்தனை ஃபைலையும் எடுக்க சொல்லுங்க.
இருக்கு சார். இருக்கு சார்.
இருக்கு மேடம்.
இருக்கு சார்.
ஒரு கிராமமே தொலைஞ்சு போயிருக்கு.
ஆனால் வடிவேல் சாரோட ரியல் கேரக்டர் தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா, சினிமாவில் நடிக்கிற காமெடியான கேரக்டர் அது எங்கேருந்து உருவப்படுதுன்னா அதுவும் அந்த ரியல் கேரக்டர் மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா? டேய் சொம்பு திருடி, திருட்டு நாயே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பார்ட் 2 வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் பார்ட் 2 கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம்.
ஏன்னா அதுக்கான எல்லா ஏற்பாடுமே நம்ம பண்ணியாச்சு. உங்களுடைய ரெஸ்பான்ஸை பொறுத்து தான் பார்த்தோம்னா வீடியோ வர்றதா இல்லையான்னு நாங்கள் முடிவு எடுக்க முடியும்.
ஏன்னா இன்னும் நிறைய காமெடி இருக்குது. அதுவும் சேம் கவுண்டமணி காமெடி தான் அதிகமாக அடிச்சிருக்காரு. அது தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருக்கு.
சாதாரண மந்திரத்துக்கு வரலடா.
ஏன் அடிக்க முடியும்? பாரதேசி நாயே, இனிமே ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வரவே கூடாது.
இந்த வீடியோ வேறு இதே மாதிரி என்ன வீடியோ வேணுமோ அதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக பார்ட் 2 வேணும்னா அதுவும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது என்ன வேணாலும் பேசலாம்.
என்ன பேசலாம், நான் உங்கள் AK
with VK.
Subscribe பண்ணுங்க, அதுக்கு தான் அவ்வளவு கத்திக்கிறீங்க. சப்ஸ்கிரைப்.
ஆமாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தமிழ் சொல்லி தந்தது சப்ஸ்கிரைபை சப்ஸ்கிரைபை சப்ஸ்கிரைபை.
சப்ஸ்கிரைப்.